அதாவது ஒன்னையுமே சரியா செய்ய மாட்டாங்கன்றதுக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். இன்னைக்கு வந்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எவ்வளவோ வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர்றார். திருச்சியில விமான நிலையத்துல ஏதோ விமர்சனம் செஞ்சாங்க. ஆனா ஒரு பேருந்து நிலையத்தை, ஏன்னா நான் கோயம்பேடுல தான் இருக்கேன், கோயம்பேடுல இருந்து இங்க மாத்துறதுக்குள்ள அந்த நோய் அந்த பஸ் பேருந்து பயணிகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நடக்க வேண்டி இருக்குது. நேத்து பாத்தீங்கன்னா அங்கேயே குளிக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. அங்க உள்ள ஊழியர்களுக்கு கூட குளிக்கிறதுக்கு இடம் கொடுக்கல. அதனால இன்னும் கொஞ்சம் தனி கவனம் செலுத்தணும் என்பதை கேட்க, எதை வேணாலும் நாங்க செய்வோம், ஆனா எங்களை யாருமே கேள்வி கேட்கக்கூடாது. அது ஆளுநர் உரையா இருந்தாலும் சரி, நாங்க பேசுறதை பேசுவோம், நாங்க எப்படி வேணாலும் நடந்துக்குவோன்ற மனப்பாங்கு இருக்கக்கூடாதுன்றது எனது கருத்து.
அதனால்தான் மத்திய அரசும் இதற்கு பல மருந்தகங்களை திறந்து வைத்திருக்கிறது. படிக்கும் காலத்தில் 70களில் 80களில் படிக்கும் காலத்தில் இந்த மருந்துகளை விட இவை இவ்வாறு அதிகமானால் மனதில் எடுத்துக்கொண்டு தான் நம்ம மத்திய அரசாங்கம் இதன் விலையை குறைத்து இது இன்றிருந்தால் அவன் என்ன பாடியிருப்பான் என்று நான் எண்ணுகிறேன். ஆதங்கம், பாரதி தன் ஆதங்கத்தை காட்டினான். நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், மக்களுக்கும் சிறப்பான மருத்துவ வசதி கிடைக்க வேண்டும், சிறப்பான மருந்துகள் கிடைக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் எண்ணுகிறோம்.
அனைவரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நீங்கள் சிரிப்போடு உட்கார்ந்து இருப்பதுதான், ஆரோக்கியமாக உட்கார்ந்திருப்பதுதான் அவர்களுக்கான ஒரு சேவையாக அவர்கள் எல்லாம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் எல்லோருமே ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்.